கும்பாபிஷேகம் நடைபெறுது, அதை குறித்து தமிழ்ல பண்ணணும்.
அதை வந்து தமிழ்ல நடத்தணும்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படின்றது எனக்கு தெரியும். அது எப்படி நடத்தப்படுவது அப்படிங்கிறத வந்து அறநிலையத்துறையும் அங்கு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் முடிவு செய்ய வேண்டும்.
இல்லை, தமிழ் என்னோட தமிழில் நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை.
அரசியல்வாதிகள் வந்து அதை முடிவு செய்ய
அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்குது.
இல்லைங்க.
தமிழ்னு சொல்கிறாங்க, தமிழுக்கு.
தமிழில் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
வேணுமா வேணாமா தமிழ் அர்ச்சனை? நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தமிழ் என்ற பெயரை சொல்லித்தான் எங்கள் அப்பா முத்தமிழ் அறிஞராக இருந்து இந்த அதிகாரத்துக்குள்ளே உக்காந்துட்டு இருந்தார். செம்மொழியை நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு ஒரு பெரிய உருட்டு உருட்டிக்கிறீங்க. கல்யாணத்தில் போனாலும் சரி, சாவு வீட்டுக்கு போனாலும் சரி, அங்கே போயிட்டு செம்மொழியை கொண்டு வந்ததே கருணாநிதி தான். இப்போ ஏன்னா செம்மொழி கருணாநிதி பிறந்த நாள் வந்து செம்மொழி நாளாக அறிவிக்கணும் இல்லை. இது உண்மையிலே தமிழ் அறிஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாவாணர் பிறந்த நாள் அதை நீங்கள் செம்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும். அது ஒரு நாள் நடக்கும், கட்டாயம் நடக்கும். நீங்கள் என்னதான் உங்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்றதுக்காக கருணாநிதி பிறந்த நாளை செம்மொழி நாள் நீங்கள் அறிவித்தாலும் கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு தூக்கி தூர போட்டுட்டு பாவாணர் பிறந்த நாள் அவர்களை வந்து உங்களுக்கு செம்மொழி நாளாக அறிவிக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் காட்டிக்கிற இந்த அளவுக்கு கோயிலில் எங்கம்மா மொழி இருக்குதுனாக்கா அது வந்து முருகர் கோயில், அது வந்து தமிழில் இருக்குது, தமிழ்னா முருகர் கடவுள் தான். அர்ச்சனை செய்யப்படுமா இல்லையா? குடமுழுக்கு மந்திரம் தமிழில் ஓதப்படுமா இல்லையா? ஓதப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லை. இந்த ஒட்டு திண்ணை இருக்குது. இப்போ தமிழர் தலைவர்னு திராவிட மடத்தினுடைய மடாதிபதி ஐயா கி வீரமணி, நீ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற தமிழ்நாடு அரசியல் கோயில் உங்களுக்கு வேணான்னு சொல்கிறீங்க, சரி. அப்புறம் தமிழ் மடாதிபதிகளை மட்டும் வந்து ஆரியர் அல்லாத சைவ வைணவ மடாதிபதிகளை மட்டும் அங்கே நடந்துக்கிறதுக்கு பெரியார் போய் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு நீங்களும் சில நிகழ்ச்சிகள்லாம் கூப்பிட்டு நடத்தியிருக்கீங்கல்ல. இப்போ அந்த கோயில் இருக்குது, சுத்தமாக அகற்ற முடியாது. உங்களுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் தான் 99% இந்துக்கள் திமுகவுக்குள்ளே இருக்கிறாங்க, அதில் ஒரு பகுதியாக திராவிடர் மடமும் இருக்குதுன்றது மாதிரி அவர் சொல்லிட்டாரு. கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் தமிழ் பக்கம் நிற்கிறீங்களா, வேற எந்த மொழி பக்கமும் நிற்கிறீங்களா? ஆரியத்துக்கு துணை போகிறாரா ஐயா ஆசிரியர் வீரமணி, இல்லை தமிழுக்கு நிற்கிறாரா? வெளிப்படையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்.